ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று புதிதாக பிறந்து இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தினுடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கு. அதாவது துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தோடு கூடி பிறந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள்லேருந்து ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது இந்த கடகராசி நேயர்களுக்கு ஏழேழு ஜென்மத்தினுடைய பாவங்களை தீர்த்து கொடுக்கக்கூடிய வகையில் வந்து இருக்குங்க. ஸோ அவ்வளவு சிறப்புமிக்க ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து அமைந்திருக்கிறதுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலுமே நல்லபடியாகவே வந்து நடக்குங்க. மேலும் சுப காரணமாக நீங்கள் சுப செலவுகள் அப்படின்றது உங்களுக்கு ஏற்பட போகுது. ஏதாவது ஒரு சுபமான செலவுகளை நீங்கள் இப்போ செய்யறதுக்கு தயாராக போகிறீங்க. ஸோ உங்கள் வீட்டில் திருமணமாக இருக்கலாம், இல்லைன்னா வீட்டில் வேறு ஏதாவது ஒரு சுப நிகழ்வாக இருக்கலாம். வீடு வாங்குறதோ அல்லது நிலம் வாங்குறதோ, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதாவது குழந்தைகளுக்காக ஏதாவது செய்கிறது, அவங்களுடைய எதிர்கால நலனுக்காக சேமித்து வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வீங்க. அந்த சுப செலவு அப்படின்றது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு இருக்குங்க. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வேலை காரணமாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போய் தங்குறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்றதுக்காக நீங்கள் வெளியில் போகிற மாதிரிலாம் நிறைய சூழ்நிலைகள் இந்த டைமில் இருக்கும். ஆனால் அதே நேரம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்காக முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? அது நீங்கள் பிளான் பண்ண மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் திட்டமிட்டீங்க அப்படின்னாலுமே கூட அந்த செயல்பாடுகள் நடக்கிறதுல நிறைய தடைகளை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். பணவரவெல்லாம் எதிர்பார்த்தபடி தான் இந்த மாதம் இருக்கும். அதனால் பணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்கள் எந்த ஒரு பயமுமே வந்து தேவையில்லாதது. இந்த டைமில் உங்களுக்கு வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பாச நேசங்கள்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் அது உங்களுக்கு கிடைக்காம இருந்திருந்தால் கூட இனி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஒரு நேரம் சிறப்பாக இருக்குது. வாகன யோகம் இருக்குங்க. அதனால் இந்த டைமை நீங்கள் பயன்படுத்தி புதுசாக உங்களுடைய வீட்டுக்கு வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். தொழில் வியாபாரம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து நடக்கும். அதாவது தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே பேச்சு திறமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த டைமில் உங்களுடைய வாக்கு வன்மையால் ரொம்ப சிறப்பாகவே நடக்கும். நீங்கள் நல்லபடியாக வந்து வாடிக்கையாளர்கள்ட்ட பேசியே நிறைய காரியங்களை வந்து செய்வீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பழைய பாக்கிகள் எதுவும் இருக்குன்னா கூட நீங்கள் வசூல் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு திறமை இருக்குது. புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய தொழில் திறமை அப்படின்றது இப்போ மேலோங்க போகுது.
ஸோ உத்தியோகம் செய்யக்கூடியவங்க உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது ஒரு வேலை சொல்லி உங்களை வந்து வெளியில் அனுப்புவாங்க. வேலை விஷயமாக தான் நீங்கள் வெளியில் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. ஏன்னா புத்தி சாதுரியம் இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல நம்மளால் வேலை செய்யவே முடியாதுங்க. அந்த புத்தி சாதுரியத்தால் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை உங்களால் சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். அப்படி ஒரு வேலை சிறப்பாக நீங்கள் செய்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கொடுத்த வாக்கு கண்டிப்பாக காப்பாற்றப்படும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி வேலை செஞ்சு முடிக்கும் பொழுது வேலை செய்யக்கூடிய இடத்துல அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். முதலாளி மனசில் ஒரு நல்ல ஒரு இடம் பிடிப்பீங்க. ஏன்னா அவங்க சொன்ன வேலையை அவங்க சொன்னதை விட நீங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுக்கறது அப்படிங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய மரியாதை இன்னுமே வந்து கூடுதலாக அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய சாத்தியங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்காக நடக்கிறதுக்கு காத்துட்ருக்குங்க. ஸோ இந்த டைமில் குடும்பத்துலேயும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இது வரைக்கும் நிறைய குழப்பங்களை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட அந்த குழப்பங்கள் எல்லாமே இப்போ நீங்க போகுது. அதே போல் பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்த மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிறையவே இருக்க போகுதுங்க. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவு எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாத்தியமாக நடக்க போகுது. அதுலேயே அரசியல்வாதிகள்லாம் கோஷ்டி பூசல்களை எல்லாம் தாண்டி நீங்கள் சாதிப்பீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரியான நிறைய சண்டை சச்சரவுகள், கேலி பேசுகிறது, புரணி பேசுகிறது, இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் இப்போ சாதிக்க போகிறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களும் அப்படிதாங்க. யதார்த்தமான படைப்புகளாலேயே நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாகிடுவீங்க. அனைவருடைய கவனத்தையும் ஈர்ப்பீங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து நடந்துப்பீங்க. ஸோ நீங்கள் ஒரு சின்ன ஆக்ட் பண்ணியிருந்தாலுமே கூட அந்த ஒரு விஷயம் மற்றவங்களுடைய மனசை விட்டு நீங்காமல் இருக்கிற அளவுக்கு உங்களுடைய நடிப்பு திறமை இருக்க போகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய ரோல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்றதுக்காகலாம் கவலைப்படக்கூடாது. அதுலேயும் எல்லாருடைய மனசுலையும் நம்ம எந்த அளவுக்கு வந்து ஆழமாக பதிகிறோம், எல்லாரும் முன்னாடி எப்படி தெரிகிறோம், எப்படி பேசப்படுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த டைமில் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதாங்க, புத்தி சாதுரியம் அதிகமாகவே இருக்கும். பொதுவாக கடகராசி நேயர்களுக்கு புத்தி சாதுரியம் இந்த மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் தான் மாணவர்களுக்கும். ஸோ கல்வியில் இருந்த அனைத்து விதமான தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய மாற்றங்களை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து சந்திக்க இருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தை நீங்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கு இது எல்லாம் ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்படி எல்லா விதமான பலன்களுமே உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அதுக்கு அதி முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா கிரக நிலைகள் தாங்க.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லா கிரக நிலைகளும் பார்த்தீங்கன்னாலுமே ரொம்ப அம்சமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மத கண்ணோட்டத்தின்படி எப்படி இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்புமிக்க ஒரு மாதமாக இருக்குதோ அதே போல தான் ஜோதிட ரீதியாகவும் கிரக நிலைகளின் சார்பாகவும் ரொம்பவே அம்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதன் மூலமாக நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக வந்து கிடைக்குங்க. நம்பிக்கையோடு வந்து இருங்க. ஏன்னா எல்லா மாதத்துலேயுமே ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் தான் அந்த மாதத்தினுடைய அனைத்து விதமான பலன்களுக்குமே வந்து காரணமாக இருக்குது. ஸோ கடகராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பல அசுப பலன்களை தாண்டி நீங்கள் சுப பலன்களை அடைய போகிறீங்க. நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சுபமாக தான் இருக்க போகுது. நிறைய விஷயங்களில் நிறைய தடைகளை தாண்டி இப்போ நீங்கள் நிறைய முன்னேற்றங்களை வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஒரு விஷயத்தை யாராலையுமே வந்து மறுக்கவே முடியாதுங்க. அப்படித்தான் கிரக சூழ்நிலைகளானது இந்த டைமில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான கிரக சூழ்நிலைகளுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரைக்குமே கடகராசியில தான் சூரிய பகவான் வந்து பயணிக்க போகிறாரு. மேலும் குரு சுக்கிரனுடைய இணைவும் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குங்க. இது பெரும்பாலும் நிறைய மாற்றங்களையும் நல்ல பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ரெண்டு கிரகங்களுமே ஒரு சுப கிரகம்தான். நிறைய மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரனுடைய இணைவின் மூலமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே கஜலட்சுமி ராஜயோகமானது உருவாகியிருக்கு. கஜலட்சுமி ராஜயோகம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அது சிறப்பான ஒன்றாதாங்க இருக்க முடியும். எல்லாத்தையும் விட உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன மாறுதல்களுக்கு கூட இந்த கிரகநிலைகள் தான் வந்து காரணமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது, எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன நட்சத்திரம், இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் இந்த மாதாந்திர பலன்களை வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ கடகராசி நேயர்களாகிய உங்களுக்கு பல நாள் கனவுகளானது நினைவாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுதுங்க. அதில் என்னென்ன கிரக நிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களானது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் அந்த பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. ஸோ ஆன்மீக ரீதியாக கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து குறைக்கிறதுக்காக தான். ஸோ அதனால் அந்தந்த மாதத்துக்கான பலன்களை அந்தந்த மாதத்தில் செய்து முடிக்கிறது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஸோ அந்த வரிசையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே கடகராசி நேயர்களுக்கு ஏற்பட போகுது, என்ன வழிபாடு செய்யணும், என்ன எளிமையான பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். எளிமையான பரிகாரம் தானே அப்படின்னு அசால்ட்டாலாம் இருந்துடாதீங்க. நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் சின்னதாக பெருசாக அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம எவ்வளோ செலவு செய்து பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது.
எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறோம், எவ்வளோ ஆத்மார்த்தமாக செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. கடவுள் முன்னாடி எல்லாருமே வந்து சமம். ஸோ அவருக்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் மீது எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஸோ கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இப்படி அவங்கள வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா காரியங்களும் உங்களுக்கு கைகூடி வருங்க. மேலும் உங்களை நோக்கி வரக்கூடிய எதிர்ப்புகள் கூட வந்து நீங்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் கடகராசி நேயர்கள் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இஷ்டமான அம்மன் யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.